Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். கிறிஸ்துமஸ் காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிற அந்த மூட்ல இருப்போம். இந்த மாதம் முழுதும் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இயேசுவானவர் எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார், அவர் வந்ததுக்கான நோக்கம் என்ன, திட்டம் என்ன, அதை நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் யோவான் 10ஆம் அதிகாரத்தின் 10ஆம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று இயேசுவானவர் சொல்கிறத நீங்க பார்க்கலாம். அதாவது என்னன்னா, ஆண்டவர் யாரையும் அழிக்கிறதுக்காக இந்த உலகத்திற்கு வரல, யாரையும் கொல்லுகிறதுக்காக இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வரல. ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்தது என்னன்னா, நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அதுல அவர் பரிபூர்ணப்படவும் இயேசுவானவர் இந்த உலகத்துக்கு வந்தார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றது என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில எது எது செத்து போய் காணப்படுகிறதோ, உங்க கர்ப்பம் செத்து போய் காணப்படுதா, உங்க வேலையில ஒரு முன்னேற்றமும் இல்லாம செத்து போன நிலைமையில இருக்குதா, இல்ல உங்களை பார்த்து யாராவது நீ போ, எதுக்கு உயிரோடு இருக்க, நீ செத்து போன்னு சொல்றாங்களா, இன்னைக்கு நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை டிஃப்ரெண்டா சொல்றாரு. அவர் என்னன்னா, நமக்கு ஜீவனை கொடுக்கவும் அதிலே பரிபூர்ணப்படவும் அவர் இந்த உலகத்திற்கு வந்தாராம். உன்னுடைய வாழ்க்கை பரிபூர்ணப்படும், உன் வாழ்க்கையில ஜீவன் உண்டாயிருக்கும். இல்லைங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, என் கதை அவ்வளவுதான், இதுக்கு மேல நான் யாருக்கும் யூஸ் இல்லை, இதுக்கு மேல நான் இருந்து என்ன பிரயோஜனம் நீங்க நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு ஜீவனை கொடுக்கும் அதிலே பரிபூர்ணப்படவும் இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்தாரா. நம்மளை வாழ வைக்கிறதுக்காக இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார். நம்ம பாவத்திலே அழிந்து போயிடாதபடிக்கு, அழிந்து போயிடாதபடிக்கு, கொல்லப்படாதபடிக்கு இயேசுவானவர் நமக்கு ஜீவனை கொடுக்கவும் அதிலே பரிபூர்ணப்படவும் பரிபூர்ணமான ஒரு வாழ்க்கையை கட்டளையிடவும் இயேசுவானவர் இந்த உலகத்துக்கு வந்தார். அந்த நல்ல நேசரை நம்ம சேவிக்கிறவர்களாக இருந்தார் நம்மளுடைய வாழ்க்கையில இனிமே அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்காதீங்க, கமாவை போடுங்க. ஆண்டவர் திரும்ப நம்மை உயிர்ப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதிலே பரிபூர்ணப்படவும் அவர் வல்லவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, இந்த இரவுல ஆண்டவரை நீர் வாக்குத்தத்தமா சொல்றீங்க, யார் யாருடைய கர்ப்பங்கள் இதுக்கு மேல பிள்ளை பிறக்கிறதுக்கு சாத்தியமே இல்லைன்னு டாக்டருங்க சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கலாம். ஆனால் நாங்கள் விசுவாசிக்கிறோம், எங்களுக்கு ஜீவன் கொடுக்கவும் அந்த கர்ப்பத்திலே ஜீவனை கொடுக்கவும் அதிலே பரிபூர்ணப்படவும் நீர் வந்தீர். ஆண்டவரே, அங்கே ஒரு பிள்ளையை நீர் கட்டளையிட போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. கர்ப்பங்கள் திறக்கிறதற்காக உமக்கு நன்றி. இனிமே வேலையே கிடைக்காது, எல்லாமே ஃபெயிலியர், எல்லா இன்டர்வியூவும் ஃபெயிலியர் நினைக்கிறாங்களே, என் கர்த்தர் ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. செத்து போன மறுத்து போன ஆண்டவரே காரியங்களிலே என் கர்த்தர் உயிரை நீர் கொடுக்க போறீங்களே, உயிரூட்ட போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி.
எந்தெந்த ஜபங்களுக்கு பதில் இல்லாமல் செத்து போனதாய் காணப்படுகிறதோ என் கர்த்தர் அதை ஜீவனுள்ளதாய் மாற்ற போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. அநேக ஜப குறிப்புகள் ஆண்டவரே மறைந்து முடிஞ்சிச்சு அவ்வளவுதான் சொல்லிட்டு மறந்து கூட போயிருக்கலாம். ஆனாலும் என் கர்த்தர் அதை திரும்பவும் உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேற ஒன்றுக்கும் வரான். ஆனால் என் தேவனோ அதை எங்களுக்கு ஜீவனை கொடுக்கவும் அதிலே பரிபூர்ணப்படவும் வந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்கு ஜீவனை கொடுக்க வந்தீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையில பரிபூர்ணத்தை ஏற்படுத்த நீர் வந்தீரே, உமக்கு நன்றி. எவைகள் எவைகள் குறையாய் காணப்படுகிறதோ அதிலே நிறைவை காணப்போகிறபடியால் உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.